Hi friends, welcome to Selvi home kitchen. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்கங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு கப்பு வேர்க்கடலையை எடுத்து நல்லா வறுத்துட்டாங்க. வறுத்துட்டு அதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், ஒரு கப் வேர்க்கடலையை வறுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 20 பாதாம்ங்க, அதே போல் சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே லைட்டாக ஃப்ரை பண்ணுங்கங்க. வேர்க்கடலையை தோல் உரிச்சிடுங்கங்க. நெக்ஸ்ட்டு முந்திரி ஒரு 20ங்க. ஒரு கப்பு வேர்க்கடலைக்கு 20 பாதாம், 20 முந்திரி, இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டு அப்படியே அதையும் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், அதையும் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு மிக்சி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், மிக்சியில் அதை அப்படியே ஒன் பை ஒன்னாக போடுங்கங்க. இங்கே பாருங்கள், இது மட்டும் நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாளுக்குள்ள எல்லா சத்தும் கிடச்சிருங்க. அதுக்கப்புறம் பனங்கற்கண்டு போடுறேன், அது ஒரு 25 போடுறேங்க. பனங்கற்கண்டு எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லது. ஸ்வீட்டுக்காக பனங்கற்கண்டு சேர்க்குறேங்க. இங்கே பாருங்கள், அதுக்கப்புறம் டேட்ஸ் ஒரு 5 போடுறேங்க. டேட்ஸ் வந்து சீடை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 போடுறேங்க. பேரிச்சம்பழம், பனங்கற்கண்டு, கடலை, பாதாம் இதெல்லாம் சேர்ந்த ரொம்ப நல்லதுங்க. மிக்சியில் போய் அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி உருண்டை பிடிங்க, அழகாக உருண்டை உருட்டை வருங்க. நீங்கள் வெல்லம் சேர்க்கவே தேவையில்ல, பனங்கற்கண்டு ஒன்று போதுங்க. இங்கே பாருங்கள், எப்படி உருண்டை வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த ஒரு உருண்டையை நீங்கள் டெய்லியும் ஒன்று ஒன்று சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ஹெல்த்திங்க. ஹீமோக்ளோபின் லெவல் கூட அதிகரிக்கும். இந்த மாதிரி ஒரு உருண்டை சாப்பிட்டீங்கன்னா, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ஞாபக சக்தியிலேருந்து உடம்பு நல்லா புத்துணர்ச்சியாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், கடிக்கும் போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.